ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் எஸ் நந்தகுமார், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலி ஒரு முக்கிய காணொலியாக இடம்பெறுகிறது. காரணம், பனிரெண்டு வைணவ ஆழ்வார்களுள் ஒருவரான ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார்னுடைய சில அரிய தகவல்களை இந்த காணொலி தாங்கி வருகிறது. இந்த காணொலி அமையப்பெற்றதற்கான காரணம், வருகிற ஜனவரி பதினேழாம் தேதி, அதாவது பதினேழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் நான்காம் தேதி, பதினேழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை தை மாதம் நான்காம் தேதி திருமழிசை ஆழ்வார்னுடைய திருநட்சத்திரம், அதாவது ஆழ்வார்னுடைய அவதார திருநாள், ஸ்ரீ திருமலை இசை ஆழ்வார்னுடைய அவதார திருநாள். அவர் அவதரித்தது சென்னைக்கு அருகிலே இருக்கும் திருமழிசை என்னும் ஊரில்தான். அவருடைய திருநட்சத்திர நாளன்று ஒவ்வொரு ஆழ்வார்களினுடைய திரு திருநட்சத்திர நாளன்றும் அவர்களை வழிபடுவது மிகவும் சிறந்தது. அந்த வகையிலே பதினேழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை தை மாதம் நான்காம் தேதி ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார்னுடைய திருநட்சத்திர தினத்தன்று ஆழ்வாரை வழிபட்டு அவர் மூலம் நாம் பகவானுடைய திருவருளுக்கும் பாத்திரமாக முடியும். ஏனென்றால் வைணவ ஆழ்வார்கள் ஆற்றிய தொண்டு மிக பெரியது. அதையெல்லாம் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது, அவர்கள் ஆற்றிய தொண்டுகளை வைணவத்திற்கு. அந்த பனிரெண்டு ஆழ்வார்கள் மூலம்தான் தமிழ் வேதம் என்று போற்றப்படும் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றன. அந்த வகையிலே ஸ்ரீ திருமழிசை ஆழ்வாரனுடைய திருநட்சத்திரத்தை முன்னிட்டு சில முக்கிய தகவல்கள் அவரை குறித்து இந்த காணொலியில் இடம்பெறுகிறது. அவர் அவதரித்த திருத்தலத்தை குறித்து பார்த்தோம். அது திருமழிசை, சென்னைக்கு அருகிலே இருக்கும் திருமழிசை தான் அவர் அவதரித்த திருத்தலம். அவர் நமக்கு அருளிய பாசுரங்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மூலம் திருமழிசை ஆழ்வார் நமக்கு அருளிய பாசுரங்கள் மொத்தம் இருநூத்தி பதினாறு. அதில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய முதல் ஆயிரத்தில் திருச்சந்த விருத்தம் என்னும் தொகுப்பிலே நூத்தி இருபது பாசுரங்களும், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய மூன்றாம் ஆயிரத்தில் நான்காம் திருவந்தாதி என்ற தொகுப்பில் தொண்ணூத்தி ஆறு பாசுரங்களையும் நமக்கு அருளியுள்ளார். மொத்தம் இருநூத்தி பதினாறு பாசுரங்கள் ஸ்ரீ திருமழிசை ஆழ்வாரால் நமக்கு அருளப்பட்டன.
ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த, அதாவது பாடல பாசுரங்களை அருளிய அந்த திவ்ய தேசங்கள் மொத்தம் பதினேழு திவ்ய தேசங்கள். நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஸ்ரீ திருமழிசை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களின் எண்ணிக்கை மொத்தம் பதினேழு. ஸ்ரீ திருமழிசை ஆழ்வாருக்கும் காஞ்சிபுரத்தில் இருக்கும் திருவெக்கா சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற பெயர் பெற்ற இந்த திருத்தலத்திற்கும் ஒரு முக்கிய தொடர்பு உண்டு. அது குறித்து இந்த காணொலியில் அடியேன் சில முக்கிய கருத்துக்களை பக்தர்களுக்கு பகிர இருக்கிறேன். காஞ்சிபுரத்தில் இருப்பதுதான் திருவெக்கா. திருவெக்காவில் அந்த பெருமாளுக்கே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற பெயர் வருவதற்கான காரணம், திருமழிசை ஆழ்வார் தன்னுடைய சீடரான கணிக்கண்ணனுடன் சேர்ந்து அந்த திருத்தலத்திலே பகவானுக்கு அனுதினமும் சேவை செய்து வந்தார்கள். அவர்கள் ஒரு குடிலிலே தங்கியிருந்தார்கள். அந்த குடிலை ஒரு வயதான பெண்மணி தினமும் சுத்தம் செய்து இவர்களுக்கு அடியாருக்கு அடியாருக்கு அடியார் என்போம் அல்லவா, அடியார்களுக்கு அவர் சேவை செய்து வந்தார். இவர்கள் வெறும் அடியார்கள் அல்ல, ஆழ்வார். ஒரு உதாரணத்திற்காக இங்கே அப்படி குறிப்பிடப்படுகிறது, அடியாருக்கு அடியார் என்கிற அந்த தொடர். அப்படி சேவை செய்து வந்த திருமங்க அதாவது திருமழிசை ஆழ்வாருக்கும் அவருடைய சீடரான கணிக்கண்ணன் தங்கியிருந்த அந்த குடிலுக்கும் அனுதினமும் அங்கே அந்த குடிலை சுத்தம் செய்து இவர்களுக்கு தேவையான சேவை செய்து வந்த அந்த பெண்மணியிடம் அவருடைய அந்த சேவையை போற்றி அவருடைய அந்த மெச்சத்தக்க சில அர்ப்பணிப்புகளை போற்றும் வண்ணம் திருமழிசை ஆழ்வார் அந்த பெண்மணியிடம் கேட்கிறார், உங்களுக்கு யாம் என்ன அருள வேண்டும்? நீங்கள் நிறைய காலம் எங்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு நாங்கள் ஏதாவது வழங்க வேண்டுமா அருள வேண்டுமா என்றால், இந்த வயதான கா காலத்தில் என்னால் முடியவில்லை, உடல்நிலை பாதிக்கப்படுகிறது, ஆதலால் நீங்கள் ஏதாவது அருள் அளிக்க விரும்பினால் என்னுடைய உடல்நிலை சரியாக வேண்டும் என்ற வரம் கொடுங்கள் என்று அவரிடம் அந்த பெண்மணி கேட்கிறார். அப்பொழுது என்றுமே இளமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அருளை அவர் அளித்து விட்டார். யார்? திருமழிசை ஆழ்வார் அளித்து விட்டார். அந்த காரணத்தினால் அந்த பெண்மணிக்கு எப்போதுமே வயதாகவில்லை, அவர் எப்போதுமே இளைய தோற்றத்துடனே காணப்படுகிறார். காஞ்சியை ஆண்டு வந்த பல்லவ மன்னன் இந்த பெண்மணியினுடைய அழகிலே மெச்சி அவரை திருமணமும் செய்து கொள்கிறார். திருமணம் செய்து கொண்டு பல காலமாகியும் அந்த மன்னனுக்கு வயதாகிறது, ஆனால் தன்னுடைய மனைவிக்கு வயதாகாத என்றுமே இளமை தோற்றத்துடன் காணப்படும் அந்த பெண்மணியிடம் இந்த ரகசியத்தை அவர் கேட்கிறார். அப்பொழுது அந்த மன்னனிடம் திருமழிசை ஆழ்வாரை குறித்தும் கணிக்கண்ணனை குறித்தும் அந்த பெண்மணி தெளிவாக விளக்குகிறார். அப்போது அந்த மன்னர், பல்லவ மன்னர் கணிக்கண்ணனிடம் சென்று, அதாவது அவரை வரவழைத்து, நீங்கள் என்னை குறித்து பாட வேண்டும், அதாவது மன்னனை குறித்து பாட வேண்டும் என்று கணிக்கண்ணனிடம் வேண்டுகிறார். எனக்கு வரத்தை அளிக்க வேண்டும், என்றுமே இளமையாக தோன்றும் வரத்தை அளிக்க வேண்டும் என்று கணிக்கண்ணன் மூலம் அவர் திருமழிசை ஆழ்வாரிடம் சென்று கூறுமாறு வேண்டுகிறார். ஆனால் கணிக்கண்ணன் அதற்கு மறுக்கிறார். திருமாலை தவிர வேறு எவரை பற்றியும் யாம் பாடமாட்டோம் என்று கூறுகிறார். மன்னனுக்கு கோபம் வந்து விடுகிறது. அப்படியென்றால் கடைசியாக என்னை குறித்து சில துதி பாடல்களாவது பாட வேண்டும், என்னை போற்றி பாட வேண்டும் அப்படி என்று அந்த மன்னன் கூறுகிறார். அதற்கு கணிக்கண்ணன் மறுக்கவே அவரை இந்த ஊரை விட்டு நீ வெளியேற வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். கணிக்கண்ணன் அவ்வாறு செய்யவே இதனை கேள்விப்பட்ட திருமழிசை ஆழ்வாரும் பகவானிடம் சென்று, அந்த திருவெக்காவிலே பகவானிடம் சென்று அவரிடம், கணிக்கண்ணன் உம உங்களுக்கு தொடர்ந்து சேவை செய்து வந்த கணிக்கண்ணன் இந்த ஊரை விட்டு வெளியேறுவதால் நானும் இந்த ஊரை விட்டு வெளியேறுகிறேன் என்று பகவானிடம் கூறிவிட்டு வெளியேறுகிறார். அப்போது பகவானும் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய மிகப்பெரிய பக்தர்கள் வெளியேறுகின்ற அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பகவானும் அந்த காஞ்சிபுரத்திலிருந்து வெளியேறி விடுகிறார். வெளியேறிவிட்டு அவர்கள் ஒரு நாள் இரவு ஒரு நாள் இரவு ஓரிரவு இருக்கை என்று ஒரு இடத்திலே தங்குகிறார்கள். அதுதான் பிற்காலத்திலே மருவி ஓரிக்கை என்று தற்போது அழைக்கப்படுகிறது. ஓர் இரவு இருக்கை என்று சற்று ஓய்வெடுப்பதற்காக காஞ்சிபுரத்திலிருந்தே சற்று தள்ளி அவர்கள் அங்கு ஓய்வெடுக்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட அந்த பல்லவ மன்னன் பகவானே அந்த ஊரை விட்டு வெளியேறிவிட்ட காரணத்தினால் பகவான் வெளியேறியவுடன் அவருடைய படுக்கையான ஆதிசேஷனும் அங்கிருந்து வெளியேறிவிட்டார். அவர்கள் அனைவரும் அந்த ஓரிரவு இருக்கை என்கிற இடத்தில் தங்கி ஓரிருக்கை, அவர்கள் தங்கியதால் ஓரிரவு இருக்கை என்று அழைக்கப்பட்டது. அதுதான் ஓரிக்கை. அங்கே அவர்கள் ஓரிரவு தங்குகிறார்கள். இதை கேள்விப்பட்ட மன்னன் அவர்களிடம் சென்று வேண்டுகிறார், நான் தவறு இழைத்து விட்டேன், உங்களது சக்தியை என்னால் புரிந்து கொள்ள இயலாத ஒரு துஷ்டனாக நான் இருந்த காரணத்தினால் எனக்கு இந்த தவறை இழைக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டு விட்டது, என்னை மன்னித்தருளுங்கள் என்று அந்த மன்னன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கணிக்கண்ணனும் அவருடன் திருமழிசை ஆழ்வாரும் பகவானும் மீண்டும் திருவெக்காவிலே வந்து சேர்ந்து விடுகிறார்கள். அங்கே திருவெக்காவிலே தொடர்ந்து பகவானுக்கும் சேவை செய்கிறார்கள். அதனால் தான் பகவானுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்கிற மிக ஒரு முக்கிய பெயர் அந்த திருவெக்கா திருத்தலத்திற்கே உண்டு. இது வைணவ திவ்ய தேசங்களில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் நாற்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசமாக திருவெக்கா வருகிறது. ஆதலால் காஞ்சிபுரம் செல்லும் பக்தர்கள் இந்த திருவெக்காவுக்கு சென்று அங்கே பகவானை சேவிப்பது மிக சாலச் சிறந்தது. இந்த ஆழ்வார்களுடைய திருநட்சத்திரங்களையும் ஆச்சாரியர்களுடைய திருநட்சத்திரங்களையும் நாம் நினைவு கூர்ந்து அன்றைய தினம் அவர்களை போற்றுவது நமக்கு பல விதங்களில் நன்மை பயக்கும். குறிப்பாக இளைய தலைமுறையினருக்கும் குழந்தைகளுக்கும் ஆச்சாரியர்களையும் ஆழ்வார்களுடைய அருமை பெருமைகளையும் எடுத்து கூறுங்கள். அவர்கள் அவர்களுடைய திருநட்சத்திரங்களை நினைவில் கொண்டு, அதாவது ஆச்சாரியார்கள் மற்றும் ஆழ்வார்களுடைய திருநட்சத்திரங்களை நினைவில் கொண்டு அன்றைய தினம் அவர்களை நாம் வழிபடுவது சாலச் சிறந்தது. இதனால் நமக்கு பல மடங்கு நன்மைகள் கிட்டும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இப்போது நாம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை சில குறிப்பிட்ட காலம் நாம் வருடத்திலே ஒரு குறிப்பிட்ட காலம் இல்லங்களிலே திருப்பாவை தவிர ஏனைய பாசுரங்களை சில காலம் சேவிக்க மாட்டோம். அதை குறித்த ஒரு சிறு கருத்தையும் அடியேன் இங்கே பகிர விரும்புகிறேன். அதாவது கார்த்திகை மாதத்திலே ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்திலே வரும் கார்த்திகை நட்சத்திரம் ஸ்ரீ திருமங்கை ஆழ்வாரோட திருநட்சத்திரம். அன்றைய தினம் தொடங்கி தை மாதம் வரும் அஸ்த நட்சத்திரம், கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கி தை மாதத்தில் வரும் அஸ்த நட்சத்திரத்துக்கு முன்னால் வரை, அதாவது தை மாதத்தில் வரும் அஸ்த நட்சத்திரம் அன்றைய தினம்தான் கூரத்தாழ்வாரனுடைய திருநட்சத்திரம். கார்த்திகை மாதத்தினுடைய கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கி தை மாதத்தில் வரும் அஸ்த நட்சத்திரத்திற்கு முந்தைய நாள் வரை நாம் திருப்பாவையை தவிர ஏனைய திவ்ய பிரபந்த பாசுரங்களை இல்லங்களில் சேவிப்பதில்லை. இந்த ஆண்டு அஸ்த நட்சத்திரம், தை மாதத்தினுடைய அஸ்த நட்சத்திரம் வருகிற இருபது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் தேதி தை ஏழு. ஆதலால் தை மாதம் ஆறாம் தேதி வரை, அதாவது பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வரை நாம் திருப்பாவை தவிர ஏனைய திவ்ய பிரபந்த பாசுரங்களை இல்லங்களில் சேவிப்பதில்லை. அது கூரத்தாழ்வாரனுடைய திருநட்சத்திரமான தை மாதத்தினுடைய அஸ்த நட்சத்திரம் முதல் அனைத்து திவ்ய பிரபந்த பாசுரங்களை, அதாவது பல்லாண்டு பாசுரங்களை தொடர்ந்து அனைத்து பாசுரங்களும் அன்று முதல் அனைவரது இல்லங்களிலும் சேவிக்கப்படும் என்கிற ஒரு முக்கியமான கருத்தையும் பக்தர்களிடம் தெரிவித்துக் கொள்வதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலி பக்தர்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று அடியேன் நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு முக்கிய காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை பக்தர்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் எஸ் நந்தகுமார், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா. ஆச்சாரியார் திருவடிகளே சரணம்.